முதலாவது என்ன சொன்னேன்? சமாதானத்துக்காக ஆயத்தப்படுங்க. சமாதானத்துக்கானவைகளை தான் துவக்குவேன்ற ஒரு தீர்மானத்தோடு துவக்குங்க. ரெண்டாவது, சமாதானத்தை அடையும்படி நாடுங்கள் அல்லது பின்தொடருங்கள். நம்பர் 3, மூணாவது, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6 முதல் 8. 6 முதல் 8. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். Prepare for peace, pursue peace, finally pray for peace. சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள். இன்னொரு விதமா இதை சொல்லணும்னா, தேவனுடைய உதவியை நாடுங்கள். சமாதானத்துக்காக நம்ம ஆயத்தப்படணும், சமாதானத்தை பின்தொடரணும். But that's not end of the matter. சில வேளைகளில் ஆயத்தமும் பண்ணி பின்தொடர்ந்து சென்றும் சமாதானத்தை அடைய முடியாம போயிடலாம். நம்முடைய சிறந்த முயற்சிகள் கூட தோல்வி அடையும். ஆனால் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்தும் ஸ்தோத்திரத்தோடு கூட நம்ம விண்ணப்பங்களை ஜெபங்களை தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது புத்திக்கே எட்டாத சமாதானத்தை கர்த்தர் தந்து தேவன் காரியங்களை சீர்படுத்துவார். அல்லேலூயா. ஏன் நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னா, நாம் ஆராதிக்கிற தேவனே யார் என்று கேட்டா அவர் சமாதானத்தின் தேவன். யோவான் 14:27 இயேசு சொன்னார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். யோவான் 14:27. உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இயேசுதான் சமாதானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது போட்டு. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 14-17 வசனங்களை வாசிக்கும் போது, எப்படி அனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். அல்லாமலும் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். இதான் நம்ம தேவன். ஏன்னா அவர் தேவனே யாருன்னா சமாதானத்தின் தேவன். அல்லேலூயா. நம்ம ஊர்ல நிறைய லாயர் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த லாயருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பட்டம். சில பேர் கிரிமினல் லாயர்னு வச்சிருப்பாங்க. எப்படி கிரிமினல் லாயர்? எல்லாமே நடக்காததையும் நடந்த மாதிரி அழகா கிரிமினலாக பிஹேவ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, கேஸை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. சில பேர் இருப்பாங்க வெறும் நிலப்பிரச்சனைகளுக்கு பேர் போன சில லாயர்ஸ் இருப்பாங்க. சில லாயர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து பிஸ்னஸ் காரியங்களில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்க ரொம்ப கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை. அதனால என்ன பிரச்சனை வருதோ அவங்ககிட்ட போவாங்க. ஏதாவது இவங்க ஏதாவது இடக்கா முடக்கா பண்ணிட்டா கிரிமினல் லாயர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன், எவ்வளோ வேணா காசு தரேன், நீங்கள் முடிச்சு கொடுத்துருங்கன்னா அவர் புதுசாக ஒரு கதை எழுதுவார். நடக்காதே நடந்ததா எழுதி எப்படியாவது என்ன பண்ணிடுவார், அந்த கேஸை சால்வ் பண்ண, கொலை பண்ணவனையே நிரபராதியாக்கி அவரை விடுதலை பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு பேச தெரியும், அவருக்கு அந்த அளவுக்கு யோசிக்க தெரியும். நம்முடைய ஆண்டவர் வந்து கிரிமினல் லாயர் கிடையாது. நம்ம ஆண்டவர் யாருன்னா சமாதானத்தின் தேவன். எவ்வளோ பெரிய பிரச்சனையோடு நீங்கள் போய் அவர்கிட்ட அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்தா அவர் சொல்லுவாருப்பா விடுப்பா, உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை நான் தர்றேன், விடு, நான் பார்த்துக்கிறேன். இருதரத்தாரையும் ஒன்றாக்கி சமாதானம் பண்ண என்னால் முடியும். வேற்றுமையின் சுவர்களை உடைக்க என்னால் முடியும். அந்த தெய்வ சமாதானம் உன் உள்ளங்களை ஆளும்படி நான் செய்வேன். நான் கொடுக்கிற சமாதானம் உலகம் கொடுக்கிற பிரகாரமான சமாதானம் இல்லை. நீ என்னிடத்துல வேண்டிக் கொண்டு என்னை சார்ந்து கொள்வாயானால், காரியங்களை என்னிடத்தில் ஒப்புவிப்பாயானால், முடிவில் வந்து நான் கொடுக்கிற சமாதானத்துக்கு புத்திக்கே எட்டாது, அந்த மாதிரி ஒரு சமாதானத்தை நான் உனக்கு கொடுத்துருவேன். இன்னைக்கு நிறைய பேர் சமாதானம் பெறுறதுக்கு உடனே அவங்க ஓடுற இடம் வந்து மனுஷர்கிட்ட தான். நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன், மனிதர்களை வெறுக்கணும்னு நான் சொல்லலை, நம்முடைய பெற்றோரை வெறுக்கணும்னு நான் சொல்லலை, அவங்கள ஒதுக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் எந்த மனுஷனுக்கும் நீங்கள் சொல்றதுக்கு முன்னால முதலாவது யாருக்கு தெரியப்படுத்துங்க? தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அல்லேலூயா. ஜெபம் மட்டும் பண்ணா பத்தாது, செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு அப்பப்போ ஜெபம் பண்ணிக்கிட்டா பத்தாது. சில பேர் நல்லா உள்ள போய் எல்லா கெட்ட வார்த்தையும் பேசிடுறது, எல்லா சண்டையும் மூட்டிடுறது, எல்லாம் உச்சக்கட்டத்துக்கு போனால் சர்ச்சுக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஒரு 7 நாள் ஃபாஸ்டிங் போட்டு வந்துடுறேன். இந்த ஃபாஸ்டிங் ஜெபத்துக்கு போனால வாயை மட்டும் அடக்கி இருந்தா நம்ம எவ்வளவோ நன்மையை பெற்றிருக்க முடியும். அதனால மூணையும் சேர்த்து செய்யணும். நான் சொன்ன மூன்றையும். முதலாவது என்ன செய்யணும்? சமாதானத்துக்காக ஆயத்தப்படணும், ஆயத்தம் பண்ணணும். ரெண்டாவது சமாதானத்தை பின்தொடரணும், நாடி தேடணும். மூன்றாவது சமாதானத்துக்காக ஜெபிக்கணும். ஒன்னையும் விட்டுறக்கூடாது. நான் சொன்ன மூன்றையுமே சேர்த்து செய்யுங்க. கர்த்தர் நம்மையும் நம்முடைய வீடுகளையும் சமாதானத்தினால் கட்டி எழுப்புவார்.